ஸோ இந்த டிசாஸ்டரில் பார்த்தீங்கன்னா இறந்து போனவங்க கிட்டேருந்து நம்மளால் பிளட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜீரோ. பட் சப்போஸ் பாகமே வேறு வேறு மாதிரி இருந்ததுன்னா அது டெஃபினட்டாக சேலஞ்சிங் தான்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
ப்ராப்பராக டிஎன்ஏ அனலைசிஸ்க்கு பிளட் is the major ஒரு இது. ஸோ நம்மளை இறந்து போனவங்க கிட்டேருந்து நம்மளால் பிளட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜீரோ. ஸோ கிடைக்கிற ஃப்ராக்மெண்ட்ஸில் வச்சு பண்ணும்போது சம்டைம்ஸ் டிஃபிகல்ட்டிஸ் இருக்க தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஹோல் பாடி கிடைக்கல அண்ட் இந்த மாதிரி பாகங்கள் தான் கிடைக்குதுன்ற போது family will also be very much disheartened and அவங்களாலையும் அதை வந்து பார்க்கறதுக்கான இது வந்து நிறைய ஃபேமிலியால் முடியாது. இதை வந்து எதோட மேட்ச் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அன்ஐடென்டிஃபைடாக நிறைய பேரோட பாடிஸ் இருக்கும்போது அந்த பாடியிலேருந்து நம்மளால் என்ன எடுக்க முடியும்னு பார்க்கலாம். அவங்களோட ஹேர் எடுத்து அதை நம்ம டெஸ்ட் பண்ணலாம். அப்படி ஹேர் இல்லை, ஹேரும் நல்லா கருகி இருக்குன்னா போன் ஃப்ராக்மெண்ட். போனுன்றது வந்து நம்ம பாடியிலேயே இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இது. கருகிறத விட அது வந்து நிறைய செதஞ்சிருக்கும். நிறைய பேரோட இப்போ உடல் பாகங்கள் பிரிஞ்சிருக்கும். பட் சப்போஸ் பாகமே வேற வேற மாதிரி இருந்ததுன்னா அது டெஃபினட்டாக சேலஞ்சிங் தான். அப்போ நம்மளுக்கு கிடைக்கிற பாகத்தை வச்சு தான் நம்மளால். ஸோ இந்த மாதிரி டிசாஸ்டர்ஸ் நடக்கிறது இது வந்து என்கவுண்டர் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர் இப்போ பாடியெல்லாம் ஃபுல்லாக கருகி போன நிலைமையில இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறது ஆக்சுவலாக ஃபிசிக்கலாக ரொம்ப கஷ்டம். சம்டைம்ஸ் அவங்களோட பொருள் கூட ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வேறு ஸ்வாப் ஆயிருக்கும். ஸோ ஐடென்டிஃபிகேஷன் டெஃபினட்டாக பண்ணணுன்றது பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ டெஸ்டிங் மூலமாக தான் பண்ண முடியும். நம்ம டிஎன்ஏன்றது என்னென்னா நம்மளோட ஜெனட்டிக்ஸ், நம்மளோட ஜீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கெலிட்டன். ஸோ ஒரு ஃபேமிலியில் பிறந்தவங்க பிளட் ரிலேஷனில் இருக்கிறவங்களுக்கு same types of gene sequence இருக்கும். Blood is a very vital thing. நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அது ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இந்த டிசாஸ்டரில் பார்த்தீங்கன்னா blood test is a vital. சரி, இந்த பிளட் டெஸ்ட் யார் கொடுக்கணும்னா அவங்களுக்கு ரத்த சம்மந்தப்பட்டவங்க. போஸ்ட்மார்ட்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு forensic study. So any unnatural death. So இதில் வந்து பாதி பேரோட உடல் பாகங்களே மிஸ்ஸிங்குன்ற போது அந்த டைமில் வந்து அவ்வளோ தூரம் எக்ஸ்டென்சிவாக பண்ண முடியுமான்றது டவுட்டு தான். ஸோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் நம்மளுக்கு எவ்வளோ தூரம் அதுலேருந்து க்ளூ கிடைக்கும்ன்றது very doubtful in this situation.
இப்போ அகமதாபாத் விமான விபத்தில் இப்போ நிறைய பேர் இறந்தது இந்தியாவே ரொம்ப வருத்தம் அடைய செஞ்சது. அதில் இப்போ பெரிய ஒரு இதாக இருக்குது, சேலஞ்சிங்காக இருக்குன்னா அந்தந்த பாடி வந்து ரொம்ப கருகிட்டு அதில் அடையாளம் காண முடியாமல் இருக்காங்க. இது எப்படி மேடம் ஹேண்டில் பண்ணுறாங்க?
ஆமாம், இது வந்து first of all very disappointing and very ரொம்ப ஒரு sad state. Whole country is mourning. So இந்த மாதிரி டிசாஸ்டர்ஸ் நடக்கிறது இது வந்து என்கவுண்டர் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர் இப்போ பாடியெல்லாம் ஃபுல்லாக கருகி போன நிலைமையில இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறது ஆக்சுவலாக ஃபிசிக்கலாக ரொம்ப கஷ்டம். சில சமயம் க்ளோதிங்ஸு இல்லை அவங்க பொருள் அது இருந்துச்சுன்னா அதை வந்து அவங்க பார்த்து நீங்கள் அதுலேருந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். பட் அஃப்கோர்ஸ் இவ்வளோ மேஜர் ஆக்சிடெண்ட், இவ்வளோ பேர் இறந்துருக்காங்கன்ற போது சம்டைம்ஸ் அவங்களோட பொருள் கூட ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வேறு ஸ்வாப் ஆயிருக்கும். ஸோ ஐடென்டிஃபிகேஷன் டெஃபினட்டாக பண்ணணுன்றது பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ டெஸ்டிங் மூலமாக தான் பண்ண முடியும். ஸோ டிஎன்ஏ டெஸ்டிங் எப்படி பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வழி இருக்குது. அதாவது இப்போது நம்ம பாடியில் வந்து பிளட், அதுதான் மேஜராக நம்ம பிளட்டில் நம்ம டிஎன்ஏன்றது என்னென்னா நம்மளோட ஜெனட்டிக்ஸ், நம்மளோட ஜீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கெலிட்டன், நம்மள உடம்பை பற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன், நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸ் கிட்டேருந்து அந்த இன்ஃபர்மேஷன், அது எல்லாமே. ஸோ ஒரு ஃபேமிலியில் பிறந்தவங்க பிளட் ரிலேஷனில் இருக்கிறவங்களுக்கு same types of gene sequence இருக்கும். ஸோ இதை தான் நம்ம பிளட் டெஸ்ட்டில் கண்டுபிடிக்க முடியும். Blood is a very vital thing நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு. அது ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஏன்னா அதில் அந்த டிஎன்ஏன்றது கரெக்டாக கண்டுபிடிக்கப்படலாம். பட் பிளட்டை தவிர இப்போ நம்மளுக்கு வந்து அதர் சோர்ஸஸும் இருக்குது. அதாவது நம்ம தலைமுடி, அந்த தலைமுடின்றது ரூட்டுன்னு சொல்லுவோம். அந்த தலைமுடியோட வேரோடு வரும்போது அந்த ரூட் பல்போடு இருக்கும்போது அதுலேருந்து நம்ம டிஎன்ஏ பார்க்கலாம். ஆல்சோ நம்ம பக்கல் ஸ்வாப் அப்படின்னு சொல்லுவோம். சில ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் போனீங்கன்னா பெட்டர்னிட்டி டெஸ்டிங் அந்த மாதிரியெல்லாம் சில டவுட்ஸ் வரும், குழந்தை யாரோடதுன்னு. அப்போ வந்து நம்மளோட சீக் இங்கே அங்கேருந்து நம்ம டிஎன்ஏ எடுத்து டெஸ்ட் பண்ணலாம். அது வந்து வெரி சிம்பிள் அண்ட் நம்மளுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. ஈவன் சின்ன பசங்களுக்கு கூட பண்ணலாம். ஸோ இந்த டிசாஸ்டரில் பார்த்தீங்கன்னா blood test is a vital. சரி, இந்த பிளட் டெஸ்ட் யார் கொடுக்கணுன்னா அவங்களுக்கு ரத்த சம்மந்தப்பட்டவங்க, அதாவது ஒருத்தங்க இறந்தாங்கன்னா அவங்க பிரதர் சிஸ்டர் இல்லை அவங்க மதர் ஃபாதர் இல்லை அவங்க சில்ட்ரன் கொடுக்கலாம். ஒரு ஸ்பௌஸ் ஹஸ்பண்டாலேயோ இல்லை ஹஸ்பண்ட், அதாவது இப்போ ஒரு ஒய்ஃப் இறந்துருக்காங்கன்னா ஹஸ்பண்டாலேயோ ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ் சைடில் கொடுக்க முடியாது. பிளட் ரிலேஷனாக இருக்கிறதுக்கு டெஃபினட்டாக கம்பல்சரி. ஸோ இதை வந்து எதோட மேட்ச் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அன்ஐடென்டிஃபைடாக நிறைய பேரோட அங்கே பாடிஸ் இருக்கும்போது அந்த பாடியிலேருந்து நம்மளால் என்ன எடுக்க முடியும்னு பார்க்கலாம். சப்போஸ் ஹேர் இன்டாக்டாக இருந்ததுன்னா அவங்களோட ஹேர் எடுத்து அதை நம்ம டெஸ்ட் பண்ணலாம். அப்படி ஹேர் இல்லை, ஹேரும் நல்லா கருகி இருக்குன்னா போன் ஃப்ராக்மெண்ட்ஸ், அதாவது நம்மளோட இந்த எலும்போட சில ஸ்மால் ஸ்மால் ஃப்ராக்மெண்ட்ஸ், சின்ன சின்ன இதை எடுத்து அதையும் இவங்க கொடுத்துருக்கிற பிளட்லேயும் கம்பேர் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக it's a difficult process, but நம்மளுக்கு ஆனால் that is a best clue. கன்ஃபார்ம்டாக இவங்க அவங்களுக்கு ரிலேட்டடாக இல்லையான்றது அந்த ரெண்டு சாம்பிளையும் மேட்ச் பண்ணால் தெரிஞ்சிடும். ஸோ இறந்தவங்க உடல்லேருந்து என்ன பாகம் அவங்களால டிஷ்யூ கூட சில சமயம், பட் டிஷ்யூன்றது இந்த சுச்சுவேஷனில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ஏன்னா ஆல்ரெடி கருகி இருக்கும். ஸோ போன் ஃப்ராக்மெண்ட்ஸ், ஹேரு இதை வச்சு அவங்க பிளட் ரிலேட்டிவ்ஸ் கிட்டேருந்து எடுக்கிற பிளட் டெஸ்ட்டை வச்சு கம்பேர் பண்ணி அவங்களுக்கு டிஎன்ஏ டெஸ்டிங் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
Okay ma'am. இப்போ ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் இப்போ இறந்தாங்கன்னா முகம் சதஞ்சிட்டு ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னா ஒரு ஹேரு நீங்கள் சொல்கிற மாதிரி இது பண்ணிக்கலாம். இதில் ஃபுல்லாகவே கருகி இருக்கும், முடி வரைக்கும் கருகி இருக்கும், போன் வரைக்கும் கருகி இருக்கலாம், ஏன்னா பிளாஸ்ட் ஆகிருக்கு. அப்படிங்கிறப்ப எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்கும் அது?
டெஃபினட்டாக சேலஞ்சிங் தான். ஏன்னா நீங்கள் வந்து போனுன்றது வந்து நம்ம பாடியிலேயே இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இது. ஸோ அது வந்து கருகிறத விட அது வந்து நிறைய செதஞ்சிருக்கும். அண்ட் நிறைய பேரோட இப்போ உடல் பாகங்கள் பிரிஞ்சிருக்கும், அதாவது ஒன்றா இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களது அப்படி யாரோட போன் இப்போ வந்து ஒரு கருகி ஒரே உடல் இருந்துச்சுன்னா அவங்க கிட்டேருந்து போன் ஃப்ராக்மெண்ட்ஸ் எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அவங்க உடல் இன்டாக்டாக இருக்கும், ஃபுல்லாக கருகி இருக்கும் டிஷ்யூ எல்லாம். பட் சப்போஸ் பாகமே வேறு வேறு மாதிரி இருந்ததுன்னா அது டெஃபினட்டாக சேலஞ்சிங் தான். அப்போ நம்மளுக்கு கிடைக்கிற பாகத்தை வச்சு தான் நம்மளால் அவங்களோட மற்ற பாகம் கிடைக்கலாம், கிடைக்காம இருக்கலாம். சப்போஸ் ஒரு கால் பகுதி மட்டும் கிடைச்சிருக்கு, இல்லை ஒரு கை பகுதி மட்டும் கிடைச்சிருக்குன்னா அந்த டிஎன்ஏ சாம்பிள் யாரோடது மேட்ச் ஆகுது. ஏன்னா அவங்க எல்லாரோடதையும் எல்லாரோடையும் மேட்ச் பண்ணணும். ஸோ அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும் யாரோடது இதுன்னு. ஏன்னா நம்மளால் ஸ்பெசிஃபிக்காக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. சீட் நம்பர்லாம் வந்து வேறு வேறு இது ஃப்ளைட் வெடிச்சதுனால பாடியெல்லாம் வேறு வேறு இடத்துல செதறி இருக்குது. ஸோ கண்டிப்பாக it is very challenging and time consuming தான். பட் நம்மளுக்கு கரெக்டாக கண்டுபிடிக்கணுன்னா இதை தவிர நம்மளுக்கு வேறு வழிகள் கிடையாது. பட் எஸ், உடல் இன்டாக்டாக இருந்தால் அது வந்து பண்ணுறது வேறு விஷயம். பட் இந்த மாதிரி டிசாஸ்டரில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாகங்கள்லேருந்து பண்ணி நம்ம மேட்ச் பண்ணி நம்ம சொல்லலாம். It's high volume தான், கண்டிப்பாக நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய அவங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன், ஏன்னா இது ஃப்ளைட்டில் இருந்தவங்க மட்டும் இல்லாமல் ஈவன் கிரவுண்ட் லெவல்லையும் வந்து நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஸோ யாரோட ஐடென்டிஃபிகேஷனும் பேர்ன்ஸுன்றதுனால பெருசாக நம்மளால் பண்ண முடியாது. So government centres and along with the private இது வந்து டிசாஸ்டர் கண்டிப்பாக இது வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒன்று. ஸோ நம்மளுக்கு வந்து government centres along with the private and NGOs ஹெல்ப்பால் it has to be done and it will be done. Government வந்து இதுக்கான வழிமுறைகளை வகுத்து, ஏன்னா இது வந்து இந்த டிசாஸ்டர்ன்றது இந்த வாட்டி நம்மளுக்கு ஃப்ளைட் மூலயமா வந்திருக்கு. பட் இதே மாதிரி டிசாஸ்டர்ஸ் நம்மளுக்கு எர்த்குவேக், சுனாமி அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி டைம்லேயும் நம்மளுக்கு இந்த மாதிரி சேலஞ்சஸ் இருந்தது. ஸோ எல்லா கவர்மெண்ட்லேயே, நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து இந்த டிசாஸ்டர்ஸ்க்கான எப்படி நம்ம டிசாஸ்டர் முடிஞ்ச உடனே எப்படி கையாளுறதுன்றதையும் விதிமுறைகள் விதிச்சிருக்காங்க.
இதுக்கான ப்ராசஸ் டேஸ் எத்தனை நாள் மேம் எடுக்கும்? சாதாரணமாக உள்ள இறந்தவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய டிசாஸ்டரில் இறந்தவங்களுக்கும் எப்படி எத்தனை நாள் இழுக்கும் அது?
டிசாஸ்டரில் இறந்தவங்களுக்கு வந்து அன்லஸ் டிஎன்ஏ சீக்வென்சிங் நம்மளுக்கு மேட்ச் ஆகி இதுவாச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த it will take again நான் சொல்கிற மாதிரி கணக்கெடுப்பு தான். இல்லை 200 பேருன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு 2-3 நாளாவது மினிமம் ப்ராசஸிங் டைம் தேவை. ஏன்னா சாம்பிள் கலெக்ட் பண்ணி இங்கேருந்து சாம்பிள் கனெக்ட் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி மேக்ஸிமம் ஒரு 1 வீக் கூட ஆகலாம். நம்மளால் அது சொல்ல முடியாது. 1 week to 10 days. So minimum of 2 to 3 days கலெக்ஷனுக்கு மட்டுமே அவங்களுக்கு டைம் எடுக்கும். ஏன்னா எல்லாருக்கிட்டேனும் பிளட் கலெக்ட் பண்ணி இது வந்து family as family waiting time இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான இதுதான். பட் வேறு நம்மளுக்கும் இந்த டைமில் இப்படி தான் நம்மளால் பண்ண முடியும். ஒவ்வொன்றா சாம்பிள் கலெக்ட் பண்ணும்போது, இது பண்ணும்போது.
இந்த இன்சிடென்ட்லேயே பார்த்துருக்கோம், ஒரே குடும்பத்திலே 5 பேர் இறந்துருக்கிறாங்க. மகன், மகள், ஒய்ஃப் எல்லாருமே. அப்படிங்கிறப்ப அவங்க ஃபேமிலி எப்படி மேம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது?
அதான் அந்த ஒய்ஃப் சைட்லேருந்தும் ஹஸ்பண்ட், இப்போ பசங்களது வந்து அப்பா அம்மா டிஎன்ஏவோட மேட்ச் ஆகும். ஏன்னா அவங்க பிளட்டு சம்மந்தப்பட்டதுனால. ஸோ அவங்க 4 பேர் இருக்காங்கன்னா ஒய்ஃபுக்கு வந்து அவங்க ஒய்ஃப் சைட்லேருந்தும் அவங்க பிளட்டு கொடுக்கணும். அந்த ஹஸ்பண்ட் சைட்லேருந்து ஒருத்தங்க பிளட் ரிலேஷன் பிரதரோ அம்மா அப்பாவோ அவங்க கொடுக்கணும். ஒய்ஃப்க்கும் அவங்க அம்மா அப்பா இல்லை பிரதர் சிஸ்டர்ஸ் யாரானு கொடுக்கணும். ஸோ இவங்களோட 2 பேர்தும் இருக்கிறதுனால பசங்கள் தான் அவங்க வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா பசங்களது வந்து அப்பா அம்மாவோடது ஏதான ஒரு சீக்வென்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ பசங்களோட சாம்பிள் எடுக்கும்போது யார்தோட மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
இதுலேயே பெரிய சவாலாக இருக்கிறது என்னென்னா, இப்போ நம்மளோட பிரதர் தான், நம்மளோட ஒய்ஃப் தான் இவங்க அப்படிங்கிறதுங்கிறது ஒரு கடைசியாக மரணத்துக்கு அப்புறமும் ஒரு திருப்தியானதாக இருக்கும். நம்ம பாடி நம்ம மனைவியோட இது கிடச்சிட்டு அப்படிங்கிறது. அந்த டைமில் நம்ம இன்கேஸ் இது மாற்றி நம்ம டிஎன்ஏ எடுத்து ஒரு சின்ன தவறுகள் நடக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா மேம்?
தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா, தவறுன்னு சொல்ல முடியாது. நம்மளால் சில சமயம் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு, ஏன்னா பிளட்டு தான் நான் சொன்ன மாதிரி is the main thing to ப்ராப்பராக டிஎன்ஏ அனலைசிஸ்க்கு பிளட் is the major ஒரு இது. ஸோ நம்மளை இறந்து போனவங்க கிட்டேருந்து நம்மளால் பிளட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் 0. ஏன்னா அவங்களது உடம்பு. ஸோ கிடைக்கிற ஃப்ராக்மெண்ட்ஸில் வச்சு பண்ணும்போது சம்டைம்ஸ் டிஃபிகல்ட்டிஸ் இருக்க தான் இருக்கும். அதில் வந்து அது அந்த டிஎன்ஏயோட அந்த மாதிரி வந்து அந்த அந்த சாம்பிள் அந்த டிஷ்யூலேயோ இல்லை அந்த போன்லேயோ இந்த பிளட் டெஸ்ட்டோட மேட்ச் ஆகலைன்னா ஃபர்தராக இன்னும் கொஞ்சம் சாம்பிள் எடுக்கணும் வேண்டி இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேறு இடத்துலேருந்து, இப்போ ஒரு வாட்டி டிஷ்யூலேருந்து எடுத்தாங்கன்னா இன்னும் ஒரு வேறு இடத்துலேருந்து போனில் எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரி தவறுகள்னு சொல்கிறத விட ப்ராசஸ் இன்னும் கொஞ்சம் இதுவாகும், எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ டைம் இன்னும் அந்த ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து அந்த பாடி போய் சேர்கிறதுக்கான டைம் வந்து இன்னும் ஜாஸ்தியாகும்.
இந்த பாகங்கள் பிரிஞ்சு இருக்குதுல்ல, இப்போ இன்கேஸ் கால் ஒரு பக்கம், கை ஒரு பக்கம், பாடி ஒரு பக்கம் அப்படிங்கிறதுக்கப்ப நீங்கள் அந்த இன்கேஸ் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதில் எல்லா பாகத்துக்கும் டெஸ்ட் பண்ண வேண்டியிருக்குமா?
இல்லை, எல்லா பாகத்துக்கும் டெஸ்ட் பண்ண தேவை கிடையாது. ஏதான ஒரு பாகத்துலேருந்து எடுக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ நிறைய பேருக்கு ஹோல் இன்டாக்டாக அந்த ரிமைன்ஸ் கிடைக்காது, வெறும் அந்த கை கால் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி ஃபேமிலியால் அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்க முடியாது. நம்ம எந்த பாகம் கிடைக்குதோ அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். கண்டிப்பாக this is even as doctors we are also humans. So எங்களால் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்றது எங்களுக்கும் தெரியும். So breaking the news already breaking already ஆயிடுச்சு, எல்லாருக்கும் இவ்வளோ கஷ்டம், திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. செகண்ட், இந்த மாதிரி ஒரு ஹோல் பாடி கிடைக்கல அண்ட் இந்த மாதிரி பாகங்கள் தான் கிடைக்குதுன்ற போது family will also be very much disheartened. And அவங்களாலையும் அதை வந்து பார்க்கறதுக்கான இது வந்து நிறைய ஃபேமிலியால் முடியாது. ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு பாடியெல்லாம் ரேப் பண்ணிவிட்டு அப்படி தான் வந்து கொடுப்பாங்க கவர்மெண்ட்லேயும். ஏன்னா இல்லாட்டி அதெல்லாம் வந்து நம்மளால் ஒரு நார்மல் ஹியூமனால் அந்த ஷாக் ஏற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான்.
இவ்வளோ பேர் நம்ம இறந்துருக்குறாங்க. அங்கே ஒர்க் பண்ணுற டாக்டர்ஸாக இருக்கட்டும், இப்போ நீங்களும் நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் சயின்ஸையும் தாண்டி ஒரு சர்வீஸுங்கிற இதில் தான் நீங்கள் பண்ணுவீங்களா, இல்லை அதுலேயும் கொஞ்சம் வேதனைகள்லாம் இருக்குமா?
சர்வீஸுன்றதை விட இது வந்து நம்ம இப்போ நம்மளுக்கு நம்மள தான் இப்போ ஹியூமன்ஸ், நம்ம மனுஷங்க, நம்ம மனுஷங்களுக்கு மனுஷங்க தான் உதவி பண்ண முடியும். ஸோ ஆப்வியஸ்லி இப்படி ஒரு டிசாஸ்டர் நடக்கும்போது நார்மலாக இப்போ நம்ம ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலே ஜென்ரல் பப்ளிக் போய் ஹெல்ப் பண்ணுறாங்க அந்த ஆக்சிடென்ட் ஆனால் அதே மாதிரி அதே ஒரு நோக்கம் தான் எல்லாருக்கும். ஐயோ நம்மளால் என்ன பண்ண முடியும் இவங்களுக்கு அப்படின்றது. இப்போது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Covid was also one of the இது பீரியட்ஸ் டெஸ்டிங் டைம் நம்மளுக்கு. அப்போவும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த ப்ரொஃபஷன் நாங்கள் எடுத்ததுல இது வந்து it's to save lives. So obviously நம்மளுக்கு வந்து அதுதான் நம்மளுக்கு ப்ரையாரிட்டைஸ் வருமே தவிர நம்மளுக்கு வேறு தாட்ஸ் வேறு எதுவும் அப்போ தோணாது. பட் மேபி இதெல்லாம் செஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் இருக்கிற அதே சேட்னஸ், அதே வருத்தம், இது எப்படி நடந்துச்சு, அதே கேள்விகள் எங்கள் மனசுலையும் வரும். அது அன்அவாய்டபிள் ஈவன் ஆஸ் டாக்டர்ஸ். எங்கள் அனுபவத்துலன்னு சொன்னீங்கன்னா இங்கே கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பஸ் வெர்சஸ் வேன் ஒரு ஆக்சிடென்ட், ஒரு நியர்லி 10 பேர் கிட்டத்தட்ட ஆக்சிடென்ட் ஆகி வந்தாங்க. ஸோ இது நாங்கள் மாஸ் கேஷுவாலிட்டின்னு சொல்லுவோம். அதாவது ஒரே டைமில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 10 சிக்காக ஒரு பேஷண்ட் ஆக்சிடென்ட் ஆகி வருவாங்க. ஸோ அப்படி வரும்போது நம்ம வந்து அவங்கள எப்படி டீல் பண்ணுறோம், யாருக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் வந்து ஆல்ரெடி எங்களுக்கு அதுக்கான ட்ரைனிங் அண்ட் இது இருக்குது. ஸோ வந்தோடனே ஒரு பேஷண்ட்டுக்கு எவ்வளோ அடிபட்டிருக்குன்றதை வச்சு அவருக்கு வந்து ஒரு கலர் கொடுப்போம், ரெட் இல்லை எல்லோ இல்லை க்ரீன். ரெட்டுன்னா அவங்க ரொம்ப சிக்காக இருக்கிறாங்க, உடனே அட்டன் பண்ணணும். ஆமாம், ஏன்னா நம்ம அப்போது அந்த மாஸ் கேஷுவாலிட்டின்றது வரும்போது நம்ம ஹாஸ்பிட்டல் பெட்ஸோட கெப்பாசிட்டியோட பேஷண்ட்ஸ் ஜாஸ்தியாக வருவாங்க. ஸோ அப்போ வந்து we have to be ready. So அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்க்கு we are always ready. And அந்த மாதிரி ரெட்டு எல்லோ அண்ட் க்ரீன்னு டேக் பண்ணிவிட்டு ரெட்டு இவங்களுக்கு உடனே அட்டென்ஷன் கொடுத்து அவங்களுக்கு ஃபர்தராக இது பண்ணி எல்லோ இருக்கலையும் அண்ட் டாக்டர்ஸையும் அதுக்கேற்ற மாதிரி ஓரியன்ட் பண்ணி டாக்டர்ஸ் அண்ட் ஸ்டாஃப் நர்சஸையும் வந்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அது வந்து நாங்கள் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுன்னு இதுக்கான ட்ரைனிங்கும் எங்களுக்கு இருக்குது. கவர்மெண்ட்டோடையும் சேர்ந்து நாங்கள் பண்ணுறோம். இதுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்றதும் எங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால we will do it. நாங்களும் இங்கே பண்ணியிருக்கோம். நிறைய ஆக்சிடென்ட் கேசஸ் வரும்போது ஒரே டைமில் 8 பேர் 10 பேர் வருவாங்க, இல்லை 15 பேர் வருவாங்க. அப்போ அந்த டைமில் we need இந்த ட்ரையாஜிங்கிறத பண்ணிவிட்டு நாங்கள் அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டை டிசைட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கவனிக்கிறவங்கள கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக இது பண்ணோம். அப்பயும் எங்களுக்கு வந்து சில பேஷண்ட்ஸ் வரும்போதே உயிரோட வரமாட்டாங்க. அந்த மாதிரி டைமில் ஃபேமிலியை கவுன்சில் பண்ணிவிட்டு இது பண்ணுறது. But it is definitely challenging. இது வந்து நம்ம சொல்கிற மாதிரி சிம்பிளோட it is definitely challenging தான்.
இதுக்கு அப்புறம் டாக்டரோட ஒர்க் என்ன மேடம் இருக்குது? அந்த டிசாஸ்டரில் எப்படி வரும்? ஃபஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க?
ஸோ டிசாஸ்டர்னால் இப்போது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுன்றது நம்மளுக்கு ஆஸ் அ டீம் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வச்சுருக்காங்க அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் டீமோடு சேர்ந்து நம்மளும் இது பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு இப்போ மேஜர் எர்த்குவேக் இல்லை இந்த மாதிரி ஆக்சிடென்ட் வேர் நிறைய இதுனா நம்ம அந்த உடனே அந்த சைட்டில் போய் ரெக்கவரி ஆம்புலன்ஸ் சர்வீசஸ் வந்து ஆக்டிவேட் ஆகி both private as well as government hospitals they take over. எல்லாருக்குமே டிஸ்ட்ரெஸ் கால் போகும், இந்த மாதிரி டிசாஸ்டர் வந்திருக்குன்னு. ஸோ ஆம்புலன்ஸ் எல்லாம் ரெடியாக இருப்பாங்க. அங்கே போயிட்டு அவங்க உடனே அவங்கள எந்த பேஷண்ட்டை நம்மளால் காப்பாற்ற முடியும், யாருக்கு இன்னும் கொஞ்சம் உயிர் இருக்கு இல்லை.
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ரெட்
அதே தான் இந்த ட்ரையாஜிங்னு சொன்னோம் இல்லையா, இந்த ரெட்டு அங்கே போனோடனே இறந்துட்டாங்கன்னா பிளாக்குன்னு டேக் பண்ணிவிடும். ஸோ அவங்கள நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். யாருக்கு எங்களால் சில முயற்சிகள் பண்ணலாம். சில பேருக்கு வெறும் கை பாதிச்சிருக்கும், இல்லை கால் பாதிச்சிருக்கும், ஆனால் அவங்களுக்கு நினைவு இருக்கும். இல்லை சில பேருக்கு உயிர் இருக்கும் ஆனால் நினைவு இருக்காது. ஸோ இந்த மாதிரி டேக் பண்ணிவிட்டு உடனே ஆம்புலன்ஸ் சர்வீசஸில் கூட்டிகிட்டு பக்கத்தில் இருக்கிற எந்த ஹாஸ்பிட்டல்லையும் கூட்டிகிட்டு போயிடுவோம். இமீடியட்டாக கூட்டிகிட்டு போயிட்டு எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு அவங்கள வந்து அங்கே அசஸ் பண்ணிவிட்டு திருப்பி அவங்களுக்கு என்ன தேவை, ஃபர்தராக வென்டிலேட்டரில் எதானே போடணுமா, இல்லை அவங்களுக்கு வந்து வேறு எங்கேயான ப்ளீடிங் ஆகிட்டு இருக்கா, அந்த ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணுறதுக்கு வேறு எதானே பண்ணணுமா, அண்ட் ஃபர்தர் ஸ்கேன்ஸ் இதெல்லாமே ஹாஸ்பிட்டல் அப்படியே அந்த டீம் வந்து டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. ஸோ ஒன்ஸ் டிசாஸ்டர்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எல்லா ஹாஸ்பிட்டலுமே ஆல்மோஸ்ட் அலர்ட்டில் இருப்பாங்க. மேஜராக all government hospitals and big private hospitals. And immediately எங்கள் டீம், பேராமெடிக்கல் டீம், அதாவது பேராமெடிக்கல் டீம்ன்றது எங்கள் ஆம்புலன்ஸ் டீம் அலாங் வித் எங்கள் ஹாஸ்பிட்டல் ட்ராமா டீம், நாங்கள் இருக்கிறது எமர்ஜென்சியில் trauma team with whole hospital டாக்டர்ஸும் தேவைப்பட்டுன்னா எல்லாருமே வந்து ஃபுல்லாக அந்த சீனை டேக் ஓவர் பண்ணுவாங்க. யார் வந்து ரொம்ப சிக்காக இருக்காங்களோ, யாருக்கு உடனே ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், அப்படி அதை கொடுத்தாதான் அவங்க பிழைப்பாங்கன்றவங்க அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. அண்ட் இறந்தவங்க, நான் சொன்ன மாதிரி இறந்தவங்க, மற்றபடி உயிர் இருந்தால் எல்லாருமே எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி தான். அதாவது சில பேருக்கு வெறும் வலி மட்டும் இல்லை போன் உடஞ்சிருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்கள நாங்கள் எல்லோ கேட்டகரியில் போடுவோம். எல்லோ கேட்டகரியில் போட்டவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம, பட் ஃபஸ்ட்டு வந்து நினைவு இருக்கோ இல்லையோ, ஈவன் அதர்வைஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி யாருக்கு வந்து ரொம்ப சிக்காக இருக்கிறாங்க, இல்லை இவங்க ஆல்மோஸ்ட் உயிர் பொழைக்கவே மாட்டாங்க அப்படின்னா கூட we will definitely give it a try. அப்படி ட்ரை பண்ணாமல் யாரையுமே வந்து நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா சில பேர் ட்ரீட்மெண்ட் கொடுக்க அவங்களுக்கு அந்த பிளட் லாஸை ரீப்ளேஸ் பண்ணோம் இல்லை ஸ்டெபிளைஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சான்சஸ் இருக்குது. பட் அஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மாஸ் டிசாஸ்டர்ன்ற போது நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து கண்டுபிடிக்கிற டைமில் அவங்க எப்படி இருக்காங்கன்றதை பொறுத்து தான் நம்மளால் எதுவுமே வந்து பண்ண முடியும்.
இந்த இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, இதில் போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிற அந்த ஒரு இருக்கா அவங்களுக்கு பண்ணி தான் ஆகும் அவங்களுக்கு?
போஸ்ட்மார்ட்டம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு forensic study. So any unnatural deaths or suspected unnatural டெத்ஸில் பண்ணுறது வந்து வேறு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து ஃப்ளைட் ஆக்சிடென்ட். ஸோ இது வந்து ஃப்ளைட்டு எரிஞ்சிருக்கு, ஏதான ஒரு க்ளூ கிடைக்குமா, லைக் ஆப்வியஸ்லி இது flight accident, but it's a general formality. But இப்போ இந்த இடத்துல இந்த டிசாஸ்டரில் பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. பட் இப்போ அதெல்லாம் இன்டாக்டாக இருந்தால் தான் நம்ம ஒவ்வொரு ஆர்கன்ஸையும் பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து பாதி பேரோட உடல் பாகங்களே மிஸ்ஸிங்குன்ற போது அந்த டைமில் வந்து அவ்வளோ தூரம் எக்ஸ்டென்சிவாக பண்ண முடியுமான்றது டவுட்டு தான். ஸோ வேறு ஏதான ஒரு காஸ் இருக்கலாமா அப்படின்றது, இப்போது வேறு ஏதான ஒரு எரிபொருள் லீக், இப்போது அவங்க பிளட்டில் ஏதான கலந்துருக்குமா? பட் இந்த சுச்சுவேஷனில் இந்த டிசாஸ்டரில் அது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது டிசாஸ்டர் நடந்ததே ஒரு வெரி ஹை ஃபியூவல் இருக்கிற ஒரு பிளேனில் நடந்திருக்கு, உடனே பாடியெல்லாம் எரிஞ்சிருக்கு. ஸோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் நம்மளுக்கு எவ்வளோ தூரம் அதுலேருந்து க்ளூ கிடைக்கும்ன்றது வந்து very doubtful in this situation.
Okay ma'am. லாஸ்ட்டாக இதில் 242 பேரில் ஒருத்தர் பழச்சிருக்கார். அந்த இதில் ஒருத்தர் பழச்சது பெரிய விஷயந்தான், பெரிய லக் இருக்குங்களாம். ஏன்னா பெரிய டிசாஸ்டர் இது அப்படிங்கிறப்ப அவரோட மனநிலை எப்படி மேம் இருக்கும்? அதுக்கப்புறம் அந்த மனநிலேருந்து மீளுவாங்களா? அது அவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த?
இது வந்து டெக்னிக்கலாக சொல்லணுன்னா போஸ்ட் ட்ரோமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி மேஜராக ஒரு ஈவெண்ட்டை பார்த்தவங்களுக்கு வந்து முதல்ல ஒரு 6 மாதம் வரைக்கும் ரொம்பவே வந்து டெஃபினட்டாக he will definitely இப்போ இந்த உடல் ரீதியாக அவருக்கு என்னென்ன தேவைப்படுதோ அந்த மெடிக்கல் அட்டென்ஷனுக்கு அப்புறம் சைட் பை சைடு நம்மளுக்கு மன ரீதியாகவும் அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து ரொம்ப தேவைப்படும். ஏன்னா அவங்க கண்ணு முன்னாடியே அவ்வளோ பேர் இறக்குறத அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக ஒரு சைக்காலஜிஸ்ட் உடனே அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒன்ஸ் கொஞ்சம் அந்த வலியெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் அப்போவே ஸ்டார்ட் பண்ணுறது தான் நான் இது. இல்லாட்டி லாங் டேர்ம் அவங்க மென்டல் ஹெல்த், ஃபிசிக்கல் ஹெல்த்லேருந்து ரெக்கவர் ஆகிடுவாங்க முக்கால்வாசி. அவங்களுக்கு நாங்கள் பார்த்த வரைக்கும் அவங்களுக்கு மேஜர் இன்ஜுரி எதுவும் இல்லைன்னா ரெக்கவர் ஆகிடுவாங்க. But mental health recovery is not easy. And அது சம்டைம்ஸ் அவங்களுக்கு லாங் டேர்மாகவே ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட போய் கவுன்சிலிங் அண்டு இதை பற்றி பதட்டமான வேறு எதான அவங்களுக்கு அடிக்கடி ட்ரீம்ஸ் வருதோ இல்லை வேறு எதான வருதான்றதை ஃபாலோ அப் பண்ணி கண்டிப்பாக பார்க்கணும். That is டெஃபினட்டாக. பட் எல்லாத்துக்கும் வந்து டெஃபினெட்லி there is guidance. சயின்ஸில் வந்து இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்க்கு இருக்குது. பட் நம்ம ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கணும். அது வந்து that is very important.
Okay, sure ma'am, thank you.
Thank you.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.